Maharashtra மாநிலம் நாசிக் மாவட்டம் கோட்டி என்ற இடத்தில் மாட்டிறைச்சி கொண்டு சென்றதாக கூறி அப்சான் அப்துல் மஜீத் அன்சாரி என்ற இளைஞரை பசுகுண்டர்கள் அடித்து படுகொலை செய்துள்ளனர். உடன் சென்ற அவரது நண்பர் நாசர் ஷேக் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து அடையாளம் தெரியாத 25 பேர் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறை 10 பேரை பிடித்து விசாரித்து வருகின்றனர். சினார்கோட்டி நெடுஞ்சாலையில் தங்களது காரில் அப்துல் மஜீத் அன்சாரி மற்றும் நாசர் ஷேக் பயணம் செய்துள்ளனர். அப்போது அவர்களை தடுத்து நிறுத்திய சுமார் 20க்கும் மேற்பட்டோர் அடங்கிய பசு குண்டர்கள் காரை பரிசோதனை செய்துள்ளனர். அப்போது காரில் மாட்டிறைச்சி வைத்திருந்ததாக கூறி இருவரையும் சுமார் 3 மணி நேரம் தொடர்ந்து பயங்கர ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். இதில் இருவரும் படுகாயமடைந்த நிலையில் போலீசார் வந்து மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இதில் அப்சான் அப்துல் மஜீத் அன்சாரி சிகிச்சை பலனின்றி பலியானார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் காரில் இருந்து இறைச்சியை கைப்பற்றியுள்ளனர். அந்த இறைச்சியை பரிசோதனை கூடத்திற்கு அனுப்பி ஆய்வு செய்த பிறகு அது என்ன இறைச்சி என்று சொல்ல முடியும் என கூறியுள்ளனர். அதே நேரம் அப்சான் அன்சாரி மாட்டிறைச்சியை கொண்டு செல்லவில்லை என்றும் அவரை கொலை செய்தவர்கள் RSS அமைப்போடு தொடர்புடையவர்கள் என அப்சான் அன்சாரியின் குடும்பத்தினர் பேட்டியளித்துள்ளனர். நெடுஞ்சாலைகளில் ஆயுதங்களுடன் நின்று கொண்டு வாகனங்களை நிறுத்தி சோதனை செய்வதற்கு பசு கும்பலுக்கு யார் அதிகாரம் கொடுத்தார்கள்? சம்பந்தப்பட்ட மாநில காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது போன்ற பல கேள்விகள் எழுந்துள்ளன. கடந்த 13 நாட்களில் நடைபெறும் இரண்டாவது சம்பவம் இதுவாகும். கடந்த ஜூன் 8ஆம் தேதி தானே மாவட்டம் ஷாகாபூர் அருகே உள்ள விகாவோன் கிராமத்தில் மாடுகளை மினிவேனில் ஏற்றிச் சென்ற லுக்மான் சலைமான் அன்சாரி என்பவர் பசு குண்டர்களால் அடித்துக் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக 5 பேரை போலீசார் கைது செய்தனர். அமெரிக்க பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்தியாவில் சாதி மத அடிப்படையில் எந்த பாகுபாடும் பார்க்கப்படுவதில்லை என மோடி பேசிய நிலையில் இந்தியர்கள் அனைவரையும் ஒற்றுமையாக வைத்துள்ளார் மோடி என எகிப்து நாட்டின் கிராண்ட் முப்தி பாராட்டிய நிலையில்தான் இந்த இரு சம்பவங்கள் ஒரே மாவட்டத்தில் ஒரே மாதத்தில் நடைபெற்றுள்ளன.